பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, யோகாஞ்சன் திருவடிகள் போற்றி போற்றி, பெரியாண்டிவன் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லாம் அல்ல அருள்மிகு விநாயகப் பெருமான், யோகாஞ்சநேயர், பெரியகாண்டியம்மன், நாகராஜா, கருப்பணசாமி ஆலயத்துடைய ஒன்பதாம் ஆண்டு விழா நிகழ்ச்சியாக கரூர் லாலாப்பேட்டை கள்ளப்பள்ளி அக்ரஹாரத்தில் அமைந்திருக்கின்ற யோகாஞ்சநேயர் ஆலயத்திலே மகா சண்டிகோமானது மிக சிறப்பாக ஆவணி மாதம் நான்காம் நாள் திங்கட்கிழமை காலை நடைபெற்றது. இவ்விழா ஆண்டுதோறும் முதல் நாள் லட்சார்ச்சனை பெருவிழாவும் மறுநாள் ஏகதின சண்டிகோமமாக சிறப்பாக நடைபெறுகின்றது. இவ்விழாவை ஆவின் பாலகம் உரிமையாளரும் இந்த ஆலயத்தின் தர்மகர்த்தாவும் இருக்கின்ற திரு கதிர்வேல் ரமா அவர்கள், திரு அமுதவேல் அவர்கள், அவருடைய குழந்தைகள் ஐஸ்வர்யலட்சுமி, மாணிக்கவேலன், மணிகண்டன், தாரணிப்பிரியா இவர்கள் ஆண்டுதோறும் மிக சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். இவ்வாலயத்திலே லோகக்ஷேமார்த்தம் உலக இயற்கை சீற்றங்கள் எல்லாம் இல்லாமல் நல்ல விவசாயங்கள் பெருகவும், வியாபாரம் பெருகவும், உத்தியோகங்கள் உயர்வெறவும் அவரவர்கள் வேண்டுகின்ற நியாயமான கோரிக்கை நடைபெற ஆண்டுதோறும் இவ்விழாவானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டும் இவ்விழா சிறப்பாக நடைபெற்று மிக சிறப்பான அன்னதானமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்விழாவில் பங்கேற்ற அத்தனை பேர்களும் அவர்கள் வேண்டுகின்ற நியாயமான கோரிக்கை பூர்ணமாக நிறைவேற எல்லாம் அல்ல அருள்மிகு யோகாஞ்சநேயர் பெரியகடை வேண்டிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
सुरेन्द्रेन्द्रासुरावण्य पुरोगमास्ता कात्यायनीं दष्टपुरिष्टलाभान्तिकाधिपत्राद्यविकासिकाशा या विश्वस्तवीतं परमातिमाया सम्मोहितं देवि समस्तमेतत्त्वं वै प्रसन्ना भुवि मुक्तिः स्वाहा। विद्या समस्ता तव देवि भेदा श्रियः समस्ता सकला जगत्स्व त्वयैकया पूरितमं स्वाहा। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते स्वाहा। नमोऽस्तुते स्वाहा। मयूरकुक्कुटवते महाशक्तिधरे निखे कौमारी रूपसंस्थाने नारायणि नमोऽस्तुते स्वाहा। शङ्खचक्रकायणि नमोऽस्तुते स्वाहा। किरीटिनि महावज्रे सहस्रनयनोज्ज्वले रुद्रप्राणहरे चेन्द्रे नारायण नमोऽस्तुते स्वाहा। मेदे त्वं हृदयदेशे नारायण नमोऽस्तुते स्वाहा। सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते भयेभ्यस्त्राहि नो देवि दुर्गे देवि नमोऽस्तुते स्वाहा। एतत्ते वदनं सौम्यं लोचनत्रयभूषितं स्वाहा। रोगाशेषानवंशुष्टारुष्टादिकामान् सदानभीष्टान् कामाचिदानान् विपन्नराणां कामाचिदाख्या।
ग्रावयामि।
कदलीफलनैवेद्यानि
ஓம் சர்வசாந்தி சர்வஸ்ரீயம் தேவமேவாப்னோதி.
எல்லாரும் தலையை எப்படி நடக்கணும்னு சொல்லுவோமே, அந்த தலையெழுத்து இருந்தாதான் செய்ய முன்னாடி வருவோம். ஏன்னா அந்த சண்டிகோலை யார் செஞ்சாங்கன்னா பெரிய அரசர்கள், மன்னர்கள் தான் செஞ்சாங்க. பாவம், ஏன்னா மக்கள் பேரையோட மாட்டிட்டு இருக்காங்க. அதுல இருந்து அவங்க எல்லாம் விடுபட்டு சீக்கிரமே நல்ல திரும்ப நம்ம எல்லாம் வேண்டிக்கோ சாமிட்ட. அப்படி இருக்கிற காலத்துல அந்த குழந்தைகளை பேசாம இருக்கணும். அப்படிதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இயற்கை சீற்றங்கள்லாம் இருக்கக்கூடிய காலத்துல நம்ம சஞ்சீவம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்மளுக்கு பெரிய காண்டியம் கொடுத்துருக்காரு, யோகாஞ்சனை கொடுத்துருக்காரு, பரிவாதியங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சண்டின்னு சொன்னாலே முரண்.
भुवनानि विश्वासामोऽद्यामस्वरावत्सृजामि स्वाहा। अहमेव वादाय प्रभाम्यरभ।
ஏ, நான் கொடுத்தா மட்டும் தான் சாப்பிடுது பாத்தீங்களா? அண்ணா பாத்தீங்களா என் பவர் அது. நான் கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடுது வர வர. சாமி அதானே சாமி குறுக்கல் தானே சாமி முன்னாடி போகணும். நீங்க முன்னாடி போக போக தான் நாங்க பின்னாடி வருவோம்.